ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறேன்னாக்கா மிக சிறந்த ஒரு கேப்டன்களாக விளங்கியவர்களில் மிக முக்கியமானவர்கள் சுனில் கவாஸ்கர், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கபில் தேவ், அதுக்கப்புறமா வந்து சௌரவ் கங்குலி, அதுக்கப்புறமா வந்து ராகுல் டிராவிட், அதுக்கப்புறமா டெஸ்ட் போட்டிகளில் மகேந்திர சிங் தோனி. இவங்கெல்லாம் செய்ய முடியாத ஒரு சாதனையை வந்து விராட் கோலி அவர்கள் வந்து ஆஸ்திரேலியா மைதானத்தில் செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். கிட்டத்தட்ட இந்த ஒரு சாதனைன்றது சாதாரண விஷயமே கிடையாது. ஆஸ்திரேலியா தொடர்களில் இந்தியன் அணி செல்லும் போது இந்தியன் அணி வெறும் கையோடு தான் திரும்ப வரும். ஒன்று வந்து டிரா பண்ணிட்டு இருக்கும், இல்லைனாக்கா தொடரை வென்றிருக்க முடியாது. அந்த மாதிரி பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தி எட்டுல நடந்த தொடரில் வந்து ஆஸ்திரேலியா நாலுக்கு ஜீரோ என்ற கணக்கில் ஜெயிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நடைபெற்ற தொடரில் வந்து ஆஸ்திரேலியா நாலுக்கு ஜீரோ என்ற கணக்கில் ஜெயிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நடைபெற்ற தொடரில் வந்து ஆஸ்திரேலியா மூன்றுக்கு இரண்டு என்ற வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்திரேலியா ஒன்றும் இந்தியா ஒன்றும் ஜெயிச்சிருப்பாங்க. இது வந்து யார் பீரியட்ல பார்த்தீங்கன்னாக்கா சுனில் கவாஸ்கர் பீரியட்ல. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல வந்து ஆஸ்திரேலியா வந்து ஜீரோவும் இந்தியா ஜீரோவும் இருந்திருக்கும். அப்போ வந்து கபில் தேவ். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆஸ்திரேலியா நான்குலையும் இந்தியன் அணி ஜீரோ அப்படின்ற வித்தியாசத்தில் வந்து ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்றிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுல ஆஸ்திரேலியா மூன்றுலையுமே இந்தியா வந்து எதுலையுமே வெற்றி பெற்றிருக்காரு. ரெண்டாயிரத்தி மூணுல வந்து சௌரவ் கங்குலி தலைமையிலான இந்தியன் அணி ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் வந்து டிரா பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல நடைபெற்ற தொடரில் வந்து ராகுல் டிராவிட் இருந்திருப்பார், ராகுல் டிராவிட் இல்லை, அப்போ வந்து கும்ளே இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் அந்த பீரியட்ல வந்து ஆஸ்திரேலியா வந்து ரெண்டுக்கும் இந்தியா வந்து ஒன்றும் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுல ஆஸ்திரேலியன் அணி வந்து நான்குக்கு ஜீரோ. இது வந்து ரொம்பவே வந்து நம்ம பார்க்க முடியாத ஒரு தோல்வி, அந்த ஒரு தோல்வி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆஸ்திரேலியா வந்து ரெண்டு ஜெயிச்சிருப்பாங்க, இந்தியா வந்து எதுலையுமே ஜெயிச்சிருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான டெஸ்ட் தொடரில் வந்து இந்தியன் அணி ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. எந்த ஒரு இந்தியன் கேப்டனும் செய்ய முடியாத ஒரு சாதனையை விராட் கோலி அவர்கள் செஞ்சிருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த சாதனைன்றதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.